என்ன கவுசு, என்ன பண்ணுற? ஏய், என்னடி பண்ணுற?
என்ன பண்றேன் பார்த்தது இல்லையா?
ம், என்ன ஏதோ பேப்பரை மடிச்சுக்கிட்டு இருக்க? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
நீ என்ன சொல்ற? நீ என்ன ஒரு மாதிரியா இருக்கு?
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? துபாய்க்கு போக போறேன்னு சொன்னேன்.
எதுக்கு போற துபாய்க்கு?
ஆ?
ஃபர்ஸ்ட் உன்ட்டு பாஸ்போர்ட் இருக்கா?
ஏன் பாஸ்போர்ட் இல்லையா?
பாஸ்போர்ட் வந்து இங்கே வீட்டில் மாட்டி கிடக்கு. அது நேரம் எரிஞ்சிருக்குமோ இல்லை கிழிஞ்சு குப்பையில் போயிருக்குமோ, அதை யோசிக்காம நானும் மூஞ்சி தூக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஆ. ஏன்
கடவுளே இருந்தாலும் அது உன் கையில் கிடைக்கக்கூடாது, அது மறைஞ்சு போயிடணும். ஓ, கிடைக்கவே கிடைக்காது.
ஏன் நீ போய் நல்லபடியாக சம்பாதிக்கணும், நல்லா ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும்னு சொல்லுவாங்க.
தேவையில்லை தேவையில்லை, இருக்கிறத வச்சு பொழைச்சா போதும்.
ஆ? நீ என்னமோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. பாஸ்போர்ட் அதெல்லாம் வந்து எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்குன்னா வீட்டில்.
கிடைக்கவே கூடாது கடவுளே கடவுளே கடவுளே, கிடைக்கவே கூடாது கடவுளே.
என்னது கிடைக்கக்கூடாது?
அந்த பாஸ்போர்ட் உன் கையில் கிடைக்கவே கூடாது.
ஆ.
வேணமே வேணாம்,
சரி விடு, நான் புதுசாக ரெடி பண்ணிக்கிறேன்.
கிடைக்காது. நீ என்ன ட்ரை பண்ணாலும் கிடைக்காது.
ஆ, ஏன் கிடைக்க?
போ.
அதெல்லாம் கிடச்சிரும். ம். சரி, என்ன சாம்பார் மிஞ்சிச்சா?
இது அதாவது முந்தா நாள் வச்ச சாம்பாரும் சனிக்கிழமைக்கு ஆடி அமாவாசைக்கு வச்சோம்ல, இது ஆடிப்பெருக்குக்கு, அந்த சாம்பார் நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன்.
ஆ? ம் ம்
அப்புறம் நேற்று வச்ச சாம்பாரையும் சேர்த்து, நேற்று வச்ச சாம்பார் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
அப்படியே மிக்ஸ் பண்ணி நைட்டே சூடு பண்ணி வச்சுருந்தேன். இப்போ சூடு பண்ணிட்டு இருக்கேன் மறுபடியும்.
சரிப்பா சரிப்பா.
ம்.
உனக்கு தான் வேலை அதிகம், ரொம்பவே அதிகமான வேலை. 2 நாளும்
நான் ஏதோ திருவிழா வந்து ஓஞ்ச மாதிரி இருக்குது. 4 நாளாக
திருவிழா வந்த மாதிரி இருக்கா? இல்லை என்ன?
திருவிழா முடிஞ்சிட்டு எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா இருந்துச்சுல நேற்றெல்லாம்.
ம், நல்லா இருந்துச்சு.
அப்பளம், பாயாசம், சாம்பார்.
பழம் பாயசம் எல்லாம் ரெடி பண்ணி பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் எல்லாத்தையும் கூப்பிட்டு வர வச்சு சாப்பிட சொல்லியாச்சு.
ஆமாம்.
வந்து சாப்பிட்டும் போயிட்டாங்க.
அப்புறம் சின்ன பசங்களுக்கு சாப்பாடு போட்டோம்.
ம். அதான் நெருக்கி நம்ம ஒரு 10 பேர் வாங்க, 10 பேர் இருப்பாங்களா? 10 பேருக்கு சாப்பாடு போட்டுப்போம்ல.
10க்கு மேலே
10க்கு மேலே இருக்குமா? பரவாயில்ல,
சாப்பாடு போடணும் நேற்று நம்ம பொறுத்த வரைக்கும்.
ஏதோ நல்லபடியாக பண்ணி நீ உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும் கௌசர்.
எதுக்கு
நீ இல்லைன்னா அது சாத்தியமே இல்லை. இல்லை, நீ தான் அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு சமைச்சு.
வெயில், சரியான வெயில்.
ஆ,
இந்த வெயில் அம்மாடியோ எப்படி அடிச்சுச்சுன்ற இன்னைக்கு சமைக்கிறது.
பரவாயில்ல. மாமனாருக்கு ஒரு இதுதானே, மாமனார் நினைப்பார்ல, என் நல்ல மருமகன் எனக்கு.
வச்சு கூப்பிடணும்.
ம்.
வாய்ப்புகளே இல்லை போலயே.
அவங்க கூப்பிட்டா நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய அவசியம் இருக்கா? இந்த ஊரை விட்டு எங்கே எத்தனை ஊர்? இதோட மூணாவது ஊரா?
ஆமாம் ஆமாம், மூணாவது ஊர் தான்.
இது மூணாவது.
ஆ சுத்த வந்தேன் அப்படியே இந்தியாவே ஒரு சுத்த சுற்றிட்டு வர வந்தேன்.
நம்ம சிங்கிளாக இருக்கும்போது சுற்றினது ஓகே, பாப்பா இருக்கிறனால யோசிக்கிற மாதிரி இருக்கு.
ம்
இருந்தாலும் போய் தான் ஆகும், வேறு வழி இல்லை.
ம் பார்ப்போம் நெக்ஸ்ட் எந்த ஊர் ப்ராஜெக்ட்னு.
இந்த இது வந்து இதை இதை புழுவைன்னு சொல்கிறாங்க, கோந்து.
எதை?
கோந்து இது வந்து செம்மையாக இருந்துச்சு நேற்று. இது இல்லைன்னா சமையல் சீக்கிரம் முடிஞ்சிருக்கவே முடிக்காது, இருந்துருக்காது. ஒரு இது இருந்துச்சே.
அதான் இந்த நொங்கோட தானே.
ஆமாம் ஆமாம், பயங்கரமான எரி, துக்கு துக்கு துக்குன்னு எரிஞ்சு. இன்னும் கொஞ்சம் அள்ளியாந்து வச்சுக்கிடுவோம்.
ம் ம்,
என்ன, நான் நேற்று யோசிச்சுட்டேன், விறகுக்கு நீ நமக்கு பஞ்சம் இல்லடா, இருக்கிற வரைக்கும் இதை கொண்டாந்து எரிச்சிருவோம் அப்படின்னு.
ம்.
நல்லா இருந்துச்சு.
அதான் நிறையா அந்த இதுக்கு கிழங்குக்கு போட்டாங்கல்ல, அதனால நிறையா வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ விறகோட இது ஓகே தான்றியா?
செம்மையாக எரியுதுப்பா. ஆனால் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு விறகு ரெண்டு விறகு வைக்கணும். இதை மட்டுமே எரிச்சிட்டோம்னா உட்காந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ நேற்று நான் உட்காந்து சமைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல சாப்பாடு கொஞ்சோண்டு இருக்கு, அது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதை காலையிலக்கு சாப்பிட்டு போயிரு.
சாப்பாடு காலியாச்சா கோசு? ம். சரி சரி.
கொஞ்சோண்டு இப்போ சாம்பார் தான் கொதிச்சிச்சுன்னா நல்லா இன்னும் நல்லா சூடாயிடுச்சுன்னா வச்சுட்டு பாத்திரம் வேற எல்லா பாத்திரமும் குமிஞ்சு கிடக்கு, விளக்கணும்.
ம். நீ அதான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு நான் ஒரே தான் வெளிநாடு போயிட்டா பெட்டர்னு நினைக்கிறேன்.
வேண்டவே வேணாம், எனக்கு இது கஷ்டமே தெரியல. சாமி கும்பிட்டது ஒரு கஷ்டமா?
இல்லை இல்லை, இவ்வளோ எப்படி அடுப்படியில்
வேணாம் வேணாம், எனக்கு இதுதான் பிடிக்கும். உள்ளக்க கேஸ் இருக்க தானே செய்யுது, அடுப்பு இருக்குல்ல.
கேஸ் இருக்க தான் செல்லுது கோசு. நல்லா நிலைமைக்கு வர வேணாமா சொல்லு.
எந்த நிலைமைக்கு வந்தாலும் எனக்கு விறகடுப்பு வேணும், அவ்வளோதான்.
ம்.
எனக்கு இப்போ பார்க்குற வீடுமே எனக்கு விறகடுப்போட வேணும் அப்படின்ற ஒரு இதை தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
உண்மையாகவே சத்தியமா
சரி சரி, கிடச்சிரும் கிடச்சிரும்.
உனக்கு தெரியும் தானே, விறகடுப்பு வேணும் விறகடுப்பு வேணுன்றதே.
ம். அம்மா கிராமத்தை தேடி தான் போனோம், சிட்டிக்கெலாம் போனால் வாய்ப்பே இல்லை கோசு.
தண்ணி
பார்ப்போம்.